நம்முடைய லட்சக்கணக்கான குழந்தைகளை பாதித்து அவருடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிய போலியோ இன்று இந்தியாவில் போலியோ கிடையாது அதற்கு முதுகெலும்பாக அடித்தளமாக இருந்தது ரோட்ரி சங்கம் அதனால்தான் எனக்கு ரோட்ரினா ரொம்ப பிடிக்கும் நீங்க ரோட்ரின்னு சொன்ன உடனே நான் வந்துட்டேன் அந்த அளவுக்கு இருக்கின்ற சகோதரர்கள் சகோதரிகள் மிக சிறப்பாக உங்களுக்கு மட்டுமில்ல மற்றவர்களுக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற ரோட்ரி கிளப் ஆஃப் சென்னை ஜெர்மனி தலைவர் திரு மரியாதைக்குரிய திரு பி எம் பாஷா அவர்கள் டிஜி இன்கமிங் கவர்னர் மரியாதைக்குரிய திரு சுரேஷ் ஜெயன் அவர்கள் டிஸ்டிக் செக்ரட்டரி மரியாதைக்குரிய திரு செந்தில் அவர்கள் இந்த விளையாட்டு போட்டியை இணைய இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற திரு டாக்டர் ரமேஷ் பாபு திருமதி மைத்திலி அவர்கள் திரு ஜெகந்நாதன் டாக்டர் ரங்கா அவர்கள் குறித்து மற்றும் மேடையில் இருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளுக்கும் இங்கே உற்சாகத்தோடு வரையடைந்திருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளுக்கும் வீரர்கள் வீராங்கனை என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகளை தெரிவிக்கின்றேன் ஐ எம் வெரி ஹாப்பி டு இனாகுரேட் டூர்னமெண்ட் பேட்மிண்டன் நான் ஒன்று சொல்லியிருக்கிறேன் ஒன்று எனக்கு ரோட்டரி பிடிக்கும் அது பேட்மிண்டன் பிடிக்கும் பேட்மிண்டன் நான் கடந்த ஐந்து ஆண்டு காலமாக நான் பேட்மிண்டன் ஆடிக்கொண்டிருக்கின்றேன் என் கார்ல பேட்மிண்டன் கேட்டு எந்த ஊருக்கு போனாலும் என் ப்ரோக்ராம் போயிட்டு எந்த ஊருக்கு போனாலும் ராத்திரி பதினோரு மணி ஆனாலும் சரி அங்கேயாவது நாலு பேருங்களை வர வச்சு அங்கே தருமபுரியா மதுரையா சேலமா இவன் கேரளாவா டெல்லியில எல்லாம் அடிக்கடி அங்கே எங்கே வேணாலும் போனால் அந்த திஸ் எனக்கு ஒன் ஆஃப் மை பேஷன் பேட்மிண்டன் இஸ் மை பேஷன் அது பேஷனுக்கும் அப்சேஷனுக்கும் டபுள் இருக்கு அதனாலதான் எனக்கு இந்த விளையாட்டு இந்தியா முழுவதும் முழுவதும் பிரபலப்படுத்தணும் ஏன்னா பேட்மிண்டன் யூ கேன் லேர்ன் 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 வெரி ஃபாஸ்ட் ஃபைவ் இயர் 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 ஓல்ட் ஓல்ட் த்ரீ அஸ் டைம் டைம் லிமிட் டு கேம் கேம் பியூட்டிஃபுல் அழகாக ஈஸியாக அண்ட் வந்து நாட் நம்ம இருக்கிற சூழல்ல நம்மளுடைய மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் మనోషనల్ మోర్ట్లో

I'll be yearning to get into the badminton court That's because of all these uh, there uh, the no, there are a many players many players players international tournament tournament not one, many national level, level, level first thing I I did was person software software யாருக்கு தகுதி இருக்கோ அவங்க மட்டும்தான் எனக்கு போட நான் வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா கோச்சுக்கு வேண்டிய ஆள் பிரசிடண்ட்டுக்கு வேண்டிய ஆள் செக்ரட்டரிக்கு வேண்டிய ஆள் அவங்க உள்ள எல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே போட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க நான் வந்த உடனே ஃபர்ஸ்ட் சேஞ்ச் எடுத்து டோர்னமெண்ட் சாஃப்ட்வேர்ல டிரான்ஸ்பெரிங் ஆன்லைன்ல பாக்கலாம் யார் ஜெயிக்கிறா அவங்க ரேங்கிங் என்ன அவங்க பாயிண்ட்ஸ் என்ன அடுத்தது யார் ஜெயிக்கிறா யாருமே ஒண்ணுமே மாத்தவும் முடியாது அது செஞ்ச பிறகு நிறைய நிறைய கிராமத்து பிள்ளைங்க ஊழக பிள்ளைங்க ஊழல் டாப் ஆஃப் பிளேயர்ஸ் டேலண்டட் இப்படி இருந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காம தி ஆல் கேமிக்கல் சிஸ்டம்

ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு வயசு இப்பெல்லாம் பார்த்தா முப்பது இருபத்தி ரெண்டு வயசுல சின்ன இருந்து இது இது நல்ல கேம் ஆக்டிவ் அண்ட் ஏன்னா நீங்க வந்து உங்களை கேம் உங்களை வழி நடத்தும் இந்த கேம் நீங்க எடுத்துட்டீங்கல்ல

And the game is such powerful that it will bring everybody together from different parts, and like it's done now. So, but um, I'm so happy that uh, you have taken up this this game, and uh, it will go a long way in uh, not only building up uh, your your physical part, your emotional part, but building up the Rotary. You know, we are doing that. Rotary, you know, we are doing that. Kundu Varun, you are there. You are not come. You are not come in the. We are going to sail. But that is the first level. climate change and global warming. And Nikki, the biggest challenge we are facing today is चेंज एंड ग्लोबल वार्मिंग। warming. So Nikki, in the world today, 99% of the people are not realizing this, and 99.9% .9 of the government is not realizing this. You know, it is. Now, you know, you know, you know, you know, you

நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் தான் ஃப்ளெக்ஸ் இருக்க போகுது நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் பட்டன் யூ செவியர் ட்ரவுட்ஸ் அண்ட் டு ப்ரூ அ டு எனக்கு ரோட்ரி மூலயமா ஐ நீட் இன் டு மேக் லாட் அ சத்தம் போடுங்கள் நிறைய சத்தம் போடுங்கள் கவர்மெண்ட் காதில் போனோம் பப்ளிக் காதலில் போனோம் கவர்மெண்ட் காதில் போடுறது அது வந்து ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் அண்ட் பப்ளிக் காதில் போகும் public private non public children school ella po sattam mm kodunga sattumudi satt appo than government or hope or ne nadakkudranu sonni konjam varu eney eneyum bayam undu i know what is happening tamil nadu in india all round the world enna avlo mosama irukku we are going to see human diseases because of climate change global you are going to see new agricultural crop food shortage one climate change and food shortage rendu நமக்கு அக்ரிகல்ச்சர் லேண்டே இல்ல இருக்கிற லேண்ட் எல்லாம் எல்லாம் சிப்காட் இண்டஸ்ட்ரி எல்லாம் கன்வெர்ட் பண்ண சோர்ஸ்க்கு இல்லை அது தட் இஸ் அனதர் பார்ட் ப்ராப்ளம் இட் இஸ் அண்ட் தென் நவ வி சென்னை ஹஸ் காட் 1050 mm ஆஃப் ரெயின் ஐ ஹியர் அந்த 1050 mm ல கிட்டத்தட்ட 800 வந்து வி லெட் இட் கோ சோ கிளவர் கெட் இட் பேக் ஃப்ரம் தி சி டிசல்வேஷன் பார்ட் கடல்ல

ரெண்டு மான்சூன் சேர்த்து இன்னைக்கு ரெண்டு மான்சூன் முப்பது நாள் இருபத்தி எட்டு நாள் தான் பெய்யும் ஆனா இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நைன் ஹண்ட்ரட் மிலிமீட்டர் இன்னைக்கு மழை அதிகமா பெயுது ஆனா கொரோனா குறுகிய காலத்துல இப்போ பெய்யும் பெய்த மழை ஒரே நாள் பெய்து மூணு நாள் பெய்த மழைக்குதான் நம்ம வந்து ஏரி குழந்தை தான் வச்சிருந்தோம் அதெல்லாம் அழிச்சதுக்கு அப்புறம் அது ஒரே நாளா பெயர் தண்ணி நிக்க தேடல வீட்டுல தான் வரும் நம்ம தான் வீடு எல்லாம் ஏரியலாம் அழிச்சுட்டு தான் வீடு கட்டிருக்கோம் So All these things we have to plan, and uh, this is again uh, part of our strategic climate change, global warming. Now we have mitigation and adaptation. We have adaptation, mitigation, and prevention. What we should do, and then what it happens to adapt. Are intimate, know, but, but for that, first we have to realize the problem. There is a problem. So, but I do know I am so upset or maybe sad that people are not realizing that this is a problem. ஒவ்வொரு பிரச்சாரம் நீங்க ஒரு கொஞ்சம் ஆனா இல்ல இருக்கு வரப்போ கோயம்பேடு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் நான் கேட்டேன் அறுபத்தஞ்சு கொண்டு வாங்க Delhi, like Menoli Park, that's the biggest park in Delhi. That's about 240 acres. They're building we'll one park in Delhi for 800 acres. Central Park, New York, is about 840 acres. Hyde Park is about 450 acres. Bangalore Sims Park is, I think, about 240 acres. Chennai is 15 acres. That's the biggest park. Number. But you know, we need more population than Park. So the children spend a lot of time. Every city, successful city, has a lot of parks. And lots of big parts, green space, breathing space. Uh, where not? You have to make some right noises, right time. Keep making those noises. All the very best to all of you, all the participants. Play well, do well, enjoy. And enjoy the time you spend here. Enjoy the time. That's the most important. Whether you're winning losing, like. enjoy your time here. And uh, that's something which is very, very nice. important. And uh, all the very best. Thank you. Thank you very much, sir. It's very, very inspiring words and informative talk which have been given to us.